أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس. فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் ருக்குவும் சுஜூதும் செய்யுங்கள், உங்கள் இறைவனுக்கு அடிபணியுங்கள், மேலும் நற்பணி ஆற்றுங்கள். இதன் மூலமே நீங்கள் வெற்றியடையக்கூடும். மேலும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள். அவன் தனது பணிக்காக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளான். மேலும் அவன் தீனில் உங்கள் வாழ்க்கை நெறியில் உங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் வைத்திடவில்லை. உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீம்கள் என்று தான் முன்பும் பேசி சூட்டியிருந்தான். இதிலும் குரானிலும் உங்களுக்கு இதே பெயர்தான். தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக. எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், மேலும் அல்லாஹ்வை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். அவன் எத்துணை சிறந்த பாதுகாவலன், மேலும் அவன் எத்துணை சிறந்த உதவியாளன். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் அல்லாஹ்வினால் தொலைவிற்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தில் சத்திய நபித்தோழர்கள் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுக்கு முன்னால் அல் குர்ஆனுடைய இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் ஹஜ்ஜுடைய கடைசி இரண்டு வசனங்கள் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு ஆகிய இரண்டு வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டன. இங்கே மிக முக்கியமான விஷயங்களை குறித்து இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறான். ஒன்று, ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருக்க வேண்டும்? தொழுகை மட்டும் ருக்கு சுஜூது மட்டும் செஞ்சால் போதுமா, வேறு என்ன செய்யணும்? ஜிஹாதுன்னு சொல்கிறாங்களே, ஜிஹாதுனா என்ன? ஆக்சுவலாக ஜிஹாதுன்றது என்ற சொல் இன்றைக்கு ஒரு தவறான முறையிலே புரியப்பட்டிருக்கிறது. தவறான முறையிலே புரிந்து கொண்டு அது ஏதோ பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் குறிக்கக்கூடிய சொல்லாக பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக முஸ்லீம் என்று பெயரிட்டது யார், ஒரு முஸ்லீமுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த ரத்தின சுருக்கமான இந்த இரண்டு வசனங்களிலே இறைவன் சொல்லி காட்டியிருக்கிறார். இங்கே இறைவன் யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களை இருக்காவோ வஸ்ஜிது, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், குனியுங்கள், சிரம்பணிந்து வணங்குங்கள், வஅபுது ரப்பக்கும், உங்களுடைய இறைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து வாழுங்கள், வஃபலுல் ஹைர், நற்காரியங்களிலே ஈடுபடுங்கள், நற்சேவைகளை செய்யுங்கள், மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடையக்கூடும் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஆக நான் தொழுதுட்டேன், நோன்பு வச்சுட்டேன், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் முஸ்லீம் இருக்க முடியாது. நாம் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு இறை நம்பிக்கையாளன் மிஃப்தாஹுல் ஹைராக இருக்க வேண்டும். அவன் நன்மையின் திறவுகோலாக இருப்பான், நன்மையின் சாவியாக இருப்பான், தீமைகளுக்கான பூட்டாக, தீமைகளை ஒழிக்கக்கூடிய பூட்டாக இருப்பான். ஆக இந்த அளவிற்கு சிறந்தவனாக இருப்பான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? யார் மனிதர்களுக்கு பலனளிக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள். மக்களுக்கு பயனுள்ளவர்களாக யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் அவர்கள் சொன்னார். ஆக நாம் ஏற்கனவே கூட ஆயத்துல் பிர் என்று சொல்லப்படக்கூடிய நன்மையின் வசனம் சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி எழுபத்தி ஏழாவது வசனத்திலே அந்த நன்மை என்றால் என்ன என்ற விஷயங்களை எல்லாம் அங்கே இறைவன் மிக தெளிவாக விளக்கியிருந்தான். அதை நாம் பார்த்தோம். அன்பிற்கினியவர்களே, இறைவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்றால் இறை நம்பிக்கை நம்முடைய வாழ்விலே அது ப்ராக்டிக்கலாக செயல்படுத்த போனால் அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம முழு வாழ்க்கையும் இருக்க வேண்டும். சாதாரணமாக இஸ்லாத்துடைய அடிப்படையான கடமைகள் இருக்குது. எத்தனை? அஞ்சு கடமை இருக்குது இல்லையா? தொழுகை, கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. நம்ம பின்னாடி இருந்து வருவோம். இல்லை ஹஜ்ஜு சரியாக, ஹஜ்ஜு எத்தனை முறை கடமை வாழ்க்கையில்? ஆள் வாழ்நாளிலே ஒரு முறை கடமை. அது வசதி படைச்சாதான் இல்லையா? வசதி இருந்தால் ஹஜ்ஜு கடமை. ஜக்காத்து எப்போ கடமை? ஆண்டுக்கு ஒரு முறை கடமை இல்லையா? யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ ஆண்டுதோறும் ஒரு தடவை அவங்க ஜக்காத்து கொடுக்கணும். நோன்பு எப்பொழுது கடமை? இந்த மாதம் ரமளான் மாதம், ஆண்டில் ஒரு மாதம், ஆண்டில் ஒரு மாதம். தொழுகை தினமும் ஐந்து வேளை. இப்போ இதெல்லாம் குறைஞ்சி இந்த இது கேப்பு குறைஞ்சிக்கிட்டே வருதா? டைம் கேப் வந்து கூடிக்கிட்டே இருக்கா, குறைஞ்சிக்கிட்டே இருக்கா? ஆயில் ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு மாதம் இல்லையா? அடுத்து தினமும் ஐந்து வேளை. இப்போ நாலு கடமைக்கான இது இருக்குது. எல்லா கடமையிலும் நேரம் குறிப்பிட்ட குறிப்பிட்ட கடமை இருக்குது. அப்போ களிமா எப்போ கடமை?
Twenty four hours.
It is twenty four hours duty. ஆனால் நம்ம சாதாரண புத்தக கடையில், ஒரு இஸ்லாமிய நூல் கடையில் போகிறோங்களேன், ஹஜ்ஜை பற்றி நிறைய புத்தகம் வச்சுருவாங்க. ஹாஜிகளுக்கு போனீங்கன்னா அவங்க புக்கை தூக்கிட்டு போகிறதுக்கு தனி லக்கேஜ் வச்சுக்கணும், அதில் நிறைய ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஜக்காத்தை பற்றி கூட சில புத்தகங்கள் இருக்கலாம், நோன்பு பற்றி கூட புத்தகம் இருக்கும். தொழுகையில் பார்த்தீங்கன்னா நிறைய நபி வழியில் நம் தொழுகை, ஹனபி தொழுகை, ஹனபி தொழுகை, ஷாஃபி அப்படின்னு ஏகப்பட்ட புக்கு இருக்கும். இப்போ களிமா எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் செய்யணும்னாக்க, இப்போ களிமா என்பது நாவிலே சொல்வது மட்டுமல்ல. அதனால் அந்த களிமாவோட அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம். ஒரு இஸ்லாத்தை தருவுறானா லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ் களிமா சொன்னால் இஸ்லாத்துக்கு ஆக முடியாது. ஐ பியர் விட்னஸ், நான் சான்று பகர்கிறேன், அல்லாவை தவிர வேறு இறைவனில்லை என்று நான் சான்று பகர்கிறேன். இப்போ அஷ்ஹது அன்ன முகமது ரசூலுல்லாஹ், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்குன்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்? சான்று பகரணும். அப்புறம் என்ன, கலிமாவில் ரெண்டு இருக்குது, க ஈமான் பில் லிசான், ஈமான் பில் அமல். நாவளவிலே சொல்லக்கூடிய ஈமான் எல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு இப்போ கிளியை கூட கூப்பிட்டு கற்றுக் கொடுத்தோம், அதுவும் சொல்லிடும் என்ன. ஆனால் கலிமா வந்து கலிமா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டி, இருபத்தி நான்கு மணி நேரம் செய்து தான் ஆகணும். அந்த கலிமாவின் அடிப்படையில் செயல்படணும். ஆக நற்காரியங்களில் ஈடுபடுவதும் உங்கள் இறைவனுக்கு வகுப்புது ரப்பக்கும் இல்லாத உண்டு, இறைவனுக்கு கீழ்ப்படிவதிலே உண்டு. இப்போ தொழுகை எப்போ கடமையாச்சு? நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபுவத்து கிடைத்து பத்தாண்டுகள் கழித்து தான் என்னது தொழுகை கடமையாச்சு.
பத்தாண்டு
ஆமாம், பத்து வருஷம். அது மாதிரி தொழுகை இருந்துச்சு, இந்த அஞ்சு வேளை தொழுகை இல்லை, தொழுவாங்க. ஆனால் அந்த பத்து வருஷம் கழிச்சு தான் ஆமாம் என்ன இருந்துச்சு.
தொழுவாங்க,
நோன்பு எப்போ கடமையாச்சு? ஹிஜ்ரி ரெண்டாவது வருடம் கடமையாச்சு. ஜக்காத்து ஹஜ்ஜெல்லாம் அது மாதிரி பின்னாடி தான் கடமையாச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க? அப்போ ஈமானிய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? ச நபிகள் பெருமான சா காலத்தில் பார்க்குறோம், எந்த ஒரு நபித்தோழரும் இறை நம்பிக்கை கொண்ட மாத்திரத்திலே என்ன செஞ்சாங்க? இந்த செய்தியை தன்னுடைய நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு போய் இந்த செய்தியை போய் சொன்னாங்க. அவளையும் இந்த இறை மார்க்கத்தின் பக்கம் அழைத்தார்கள். பிரைம் டியூட்டி அது, முழுமையான இது பணி அது. அன்றைக்கு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு வந்து என்னென்னா, தீமைகளுக்கு எதிராக நன்மைகள் பக்கம் செலுத்தக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு குழுவை உருவாக்குனாங்க. ஹெல்ப்ஃபுல் குழுன்ற ஒரு சொசைட்டி உருவாக்குனாங்க. பின்னால் சொன்னால் அது வந்து நுபுவத்துக்கு முன்னாடி. இப்பொழுதும் அது போன்றது ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சுனாக்க நான் அதிலே நான் கையெழுத்திடுவதற்கு தயங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறது. மக்களுக்கு மத்தியிலே பயனளிப்பதற்கான அந்த நற்பணிகளில் ஈடுபடுவது இருக்கிறதா, அதுவும் இறைவணக்கம், அதுவும் இறைவணக்கம். மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை. இஸ்லாம் அப்படித்தான் பார்க்கிறது. ஆக இங்கே இறைவன் வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி கொண்டவர்களாக மாறிவிட முடியும்.
நீங்கள் வெற்றியாளர்களாக மாறிவிட முடியும் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, இப்போ ஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள். இங்கே ஜிஹாத் என்பது போர் என்ற அடிப்படையில் சொல்லப்படுவதில்லை. போருக்கு வந்து குர்ஆனில் கித்தால்ன்ற பெயர் இருக்குது. கித்தால்னா போர், போரை பற்றி குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பல போர்கள் நபிகள் பெருமானார் காலத்தில். ஆனால் ஜிஹாத் என்ற சொல் கடு அது முஜாஹதா என்ற ஒரு ரூட் வேர்டு வருது. முஜாஹதானா கடுமையாக முயற்சி செய்பவன், கடுமையாக உழைக்கக்கூடியவன், ப்ராக்டிக், அதாவது என்னென்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பிளான்டாக வேலை செய்யக்கூடியவன், அதுதான் முஜாஹதான்னு சொல்லுவாங்க. அதனால தான் நபிகள் பெருமானார் சொன்னாங்க, ஒரு முறை ஒரு போருக்கு போயிட்டு கித்தாலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு சிறிய ஹஜ்ஜை சிறிய ஜிகாதை முடிச்சுட்டு போயிட்டு இப்போ பெரிய ஜிகாதை நோக்கி போயிட்டுருக்கீங்க. அப்போ நபித்தோழர்கள் கேட்டாங்க, நாங்கள் இதோட பெரிய படையிட்ட மோத போகிறோமா? இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? முஜாஹதா அப்து ஹவாஹு, அதாவது என்னென்னா நீங்கள் மனிதன் தனது மன இச்சைக்கு எதிராக போராடணும்னு சொன்னாங்க. இப்போ மன மனசோட போராடுறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஜிஹாதிலே பெரிய ஜிஹாத், அதுதான் போராட்டத்திலே பெரிய போராட்டம். ஏன்னா மனசு இருக்குது பார்த்தீங்களா, அவன் இன்ன நஃப்சல அம்மாரத்தும் பிசு, திண்ணமாக மனித மனம் தீமைகளின் பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்குது, தீமை பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்குது. அப்போ மனுஷன் அந்த மனசை கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய போராட்டம், அதுதான் மிகப்பெரிய இறைவழி போராட்டம். ஆக இடைவிடாத முயற்சி, தொய்வில்லாத போராட்டம், கடுமையான உழைப்பு, ஆக அந்த பொருள் தான் ஜிஹாத். இந்த மண்ணில் வந்து தீமைகள் மனித கரை புரண்டு ஓடுது. எங்கு பார்த்தாலும் ஆபாசம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற எல்லா விதமான தீமைகளும் இருக்கிறது என்றால் அந்த தீமைகளை ஒழிப்பதற்காக பாடுபடுவது ஜிஹாது இல்லையா? பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. அதை அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக நீங்கள் உழைப்பது ஜிஹாது. இதைத்தான் ஜிஹாத் என்று சொல்கிறது குர்ஆன். நீங்கள் குர்ஆனை நீங்கள் புரட்டி பாருங்கள். ஆனால் இன்றைக்கு இப்போது ஒரு பெரிய ஒரு பிக்சரை உருவாக்கி வச்சுருக்காங்க. என்ன, இந்த முஸ்லீம் இந்த இஸ்லாம் வந்து ஜிஹாது செய்ய சொல்லுது, தீவிரவாதத்தை ஈடுபட சொல்லுது. ஆனால் நீங்கள் குர்ஆனை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நீங்கள் சூரத்து மாயிதாவோட ஒரு வசனம் இருக்கிறது, யார் ஒருவன் இந்த உலகத்திலே எந்த விதமான காரணமும் இல்லாமல் அநியாயமாக ஒரு மனிதனை கொலை செய்து விடுகிறானோ அவன் ஒட்டுமொத்த உலக மக்களையும் கொலை செய்வதற்கு சமமானது. அதே போல ஒரு மனிதனை வாழ வைத்தான் என்றால், உயிரை ஒரு உயிரை வாழ வைத்தான் என்றால் ஒட்டுமொத்த மனித குலத்தை வாழ வைத்ததுக்கு சமமாக சொன்னான். நபிகள் பெருமானார் சொன்னாங்க, ஒரு மனிதனை அவன் அநியாயமாக கொலை செய்து விட்டான் என்றால் அவனுடைய இருப்பிடம் நரகம் சொன்னார். சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. சட்டத்தை கையில் எடுத்துவதற்கு தனி மனிதனுக்கு அனுமதி கிடையாது. கொலை செய்தால் மரண தண்டனை வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொருத்தரும் கையில் தான் இந்த நாட்டில் அமைதியே இருக்காது. அதற்குத்தான் காவல்துறை இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது. இது இஸ்லாமிய ஆட்சி இருந்தாலும் அப்படித்தான்.
இல்லையா? கொலைக்கு வந்து மரண தண்டனை இருக்குது, திருடுனா கையை வெட்டணும் தண்டனை இருக்குது, விபச்சாரம் செய்தால் கசையடி கொடுக்க வேண்டும். தனி மனிதர்கள் கொடுத்து விட முடியாது. அங்கே உள்ள அரசாங்கத்தில் நீங்கள் முறையிட வேண்டும், நீதித்துறையிடத்தில் முறையிட வேண்டும். நீதிபதி விசாரித்து அது புரூவ் செஞ்சால் அது அந்த தண்டனை யார் கொடுப்பா? நீதிபதி தான் பண்ணிக்கணும், அரசாங்கம் தான் அந்த தண்டனை நிறைவேற்றும். ஆக இஸ்லாத்தை பற்றிய ஒரு தவறான கற்பிதம் இருக்கிறது, ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு மார்க்கம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு தோழர் வருகிறார் நபிகள் பெருமானத்தில். அவர் வந்து தன்னுடைய மனைவியை தவறான இது காட்சியை கோலத்தில் பார்த்துறார் இன்னொருத்தனோட. அப்போ நபிகள் நாயகன் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? அப்போ என்ன உடனே என்ன செய்யலை, இவர் வாள் எடுத்துகிட்டு போய் வெட்ட போகல. உடனே சொல்கிறார் நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீ நாலு சாட்சியை கொண்டு வரப்பாங்க. கண்ணால் பார்த்த ஒரு ச விஷயத்திற்கு நாலு சாட்சியை கொண்டு வரணுங்கிறாங்க. இல்லை என்றால் நீ பொய் குற்றம் சுமத்தியதற்காக உனக்கு எண்பது கசையடிகள் கொடுக்கப்படும் சொன்னாங்க. அப்படியே இடித்து போய் உட்காந்துட்டாரு. என்னடா அது, என்ன நான் கண்ணால் பார்த்துட்டேன், அப்புறம் தான் இறைவன் உங்களுக்கு சாட்சி இல்லையா? உனக்கு என்ன சாட்சி? இல்லைங்க, நான் அல்லாஹ் மேலே சத்தியமாக சொன்னேன். அப்படின்னா நீங்கள் நான்கு முறை என்ன செய்யணும்? இறைவன் மீது சத்தியம் இருக்கணும். ஆமாம், நான் சொல்கிறது உண்மைதான், நான் இவளை தவறான இதில் பார்த்துட்டேன். அஞ்சாவது முறை என்ன செய்யணும்னா, அப்படி நான் சொல்கிறதுல நான் பொய்யனா இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது உருவா உருவாகட்டும் என்று சொல்லணும். அப்போ இஸ்லாம் வந்து திடீர்னு வந்து தண்டனை கொடுக்கறது இல்லை. அதை அப்போ நாலு பேர் பார்க்குற அளவுக்கு ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய அக்கிரமம், மிகப்பெரிய ஒழுக்க சீரழிவு. ஆக நீங்கள் இறைவனுடைய கட்டளைகள், இப்போ இதுதான் அது முஜாஹதா, இதுதான் ஜிஹாத். தீமைகளை ஒழிப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், இந்த சமூகத்திலே நன்மைகள் மலர்வதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள், போராட்டம். இன்றைக்கி வந்து உதாரணமாக வந்து வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக நம்ம என்ன செய்கிறோம்? போராட்டங்கள் நடத்துகிறோம். முத்தலாக்கு சட்டம் வந்துச்சு, அதுக்கு எதிராக போராட்டம். இந்த சிஏஏ என்ஆர்சி வந்துச்சு, அது வேணாம், எங்களுடைய மனித உரிமைகளுக்காக நாங்கள் போராடுறோம்னா இது என்னது? இதுதான் முஜாஹதா, இதுதான் இறைவழி போராட்டம். அதே சமயத்தில் இன்றைக்கு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அக்கிரமம் அநியாயம் தொடுக்கப்பட்டிருக்கிறது, போராட்டம். பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு குறைந்து கொண்டிருக்கிறது, அதற்காக நாம் குரல் கொடுக்கிறோம். இன்றைய நவீன கால அந்த போராட்ட வழிமுறைகள், ஜனநாயக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய இந்த போராட்டங்கள் எல்லாம் இறைவழி போராட்டம் தான், இறைவழி போராட்டம் தான் அன்பிற்குரியவர்களே. ஆக இவை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இறைவழி போராட்டம், எந்த விஷயங்கள் எல்லாம், அதாவது அந்த முட்டுக்கட்டை இறைவனுடைய மார்க்கத்தை முழுமையாக நிலைநாட்டுவதற்கு, இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ்வதற்கு, ஒரு நன்மையான ஒரு நல்லவனாக வாழ்வதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு, இவையெல்லாம் உங்களுக்கு தடுப்பரணாக முட்டுக்கட்டையாக இருக்கிறதோ, சைத்தானிய ஊசலாட்டங்களும் சைத்தானிய தீய சக்திகளும் கரை புரண்டு ஓடுகிறதோ, அவற்றையெல்லாம் தடுப்பதற்காக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் ஜிஹாத் தான். ஒவ்வொரு முயற்சியும் நீங்கள் இறைவழி போராட்டம் தான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் சொல்லல. ஆக இதைத்தான் சொன்னால் இந்த ஜிஹாதை நீங்கள் செய்ய வேண்டிய முறைப்படி செய்யுங்க. ஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, நீ என்ன செய்ய, தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகி விட முடியாது. தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாகி விட முடியாது. அதுக்கான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை படிச்சிங்க. அதனால தான் இத்தக்குள்ளாக மஸ்தத்தாவத்தும், நீங்கள் எவ்வாறு இறைவனுடைய பாதையிலே இறைவனுக்கு நீங்கள் அஞ்ச முடியும் அப்படி நீங்கள் அஞ்சுங்க. எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது, போராட்டத்துக்கு ஒரு வழிமுறை இருக்குது, உங்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்துவதற்கு வழிமுறை இருக்குது, சட்டம் இருக்கிறது இல்லையா? அந்த சட்டத்தின் அடிப்படையில் கூட செய்கிறது கூட அதுவும் ஒரு போராட்டம் தான். அதனால தான் நபிகள் பெருமாள் சொன்னாங்க, தீமையை கண்டால் உங்கள் கரத்தால் தடுங்கள், அதற்கு இயலாவிட்டால் நாவினால் தடுங்கள், அதற்கும் இயலாவிட்டால் மனத்தளவிலே வெறுத்து ஒதுக்குங்கள். இதுதான் உங்களுடைய ஈமானுடைய கடைசி நிலை என்பதாக நபிகள் பெருமாள் சொன்னாங்க. உங்களுக்கு எழுத்தாற்றல் இருக்கிறதா? அந்த தீமைகளுக்கு எதிராக நீங்கள் எழுதுங்கள், மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. உங்களுக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்களா? ஒரு தடவை தான் லஞ்சம் வாங்குறாரு, அந்த லஞ்சத்தை தடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன செய்யணும்? லஞ்சம் வாங்குவது தடை செய்யணும். உங்கள் உங்களோட குழந்தை வந்து நெருப்பை நோக்கி ஓடுகிறது, அதை பார்த்து சும்மா இருக்க போறீங்க, என்ன செய்வீங்க? தடுப்பீங்க. அதே போல தான் நீங்கள் ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே வந்து பல ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த உங்களுடைய வேலையாட்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் சரியான முறையில் வேலையை செய்கிறார்களா, கொடுக்கப்பட்ட பணிகளை ஒழுங்காக செய்கிறார்களா என்பதை நிலைநாட்டுவதும் ஒரு போராட்டம் தான். அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. சரி, எனக்கு ஒரு பெர்சன்டேஜ் கமிஷன் கொடுத்தானா நீங்களும் அந்த தீமைகளுக்கு துணை போகிறீர்கள் என்பதாக பொருள். அந்த தீமைகளை தடுப்பதற்காக நீங்கள் செய்யணும். இது சாதாரணமான வாழ்க்கையில் இன்னைக்கு தீமைகள் மலிந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே தீமைகளை தடுப்பது இருக்கிறது அல்லவா, ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை, போராட்டமிக்க வாழ்க்கை தான், போராட்டமிக்க வாழ்க்கை தான். ஆனால் யாருமே இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீயவர்கள் தான் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா? தீமைகளில் உணர்பவர்கள், இது மது அருந்துபவர்கள், வட்டி வாங்குபவர்கள், விபச்சாரம் செய்பவர்கள், இந்த ம மண்ணிலே அணி அநீதிகளையும் அக்கிரங்களையும் அராஜகங்களையும் பரப்புபவர்கள்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த சொசைட்டியில் மைனாரிட்டி தான் இன்றைக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் யார்? நல்லவர்கள். பெரும்பான்மையான மக்கள் நன்மையை நேசிக்கக்கூடியவர்கள், பெரும்பான்மையான மக்கள் மக்கள் ஒழுக்கமுடையவர்கள், பெரும்பான்மையான மக்கள் இந்த உலகத்திலே சமூக நல்லிணக்கத்தையும் அமைதியையும் ஒழுக்கத்தையும் விரும்பக்கூடியவர்கள். ஆக பெரும்பான்மையான மக்கள், இந்த ஒழுக்கமிக்க மக்கள், இரையச்சமிக்க மக்கள் எல்லாம் ஒன்று சேரணும். இந்த தீமைகளுக்கு எதிராக நாம் தீமைகளை ஒழிப்பதற்காக குரல் கொடுக்க வேண்டும். இது கட்டாய கடமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்கள். இதற்காகத்தான், இந்த பணிக்காகத்தான், இந்த போராட்டத்திற்காகத்தான் இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். மேலும் அவன் இந்த வாழ்க்கை நெறியிலே அவன் உங்களுக்கு எந்த விதமான சிரமத்தையும் வைத்து விடவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை யமன் தேசத்துடைய கவர்னராக அனுப்புகிறாங்க. அவர் இளைஞர். அவர் என்ன சொன்னாங்கன்னா, முஆதே, மக்களை நீர் என்ன செய்யுங்க, சிரமப்படுத்தி விடாதீர், எளிமைப்படுத்துங்கள். பஷீரு வலாது நஃபீருங்கிறான். நற்செய்தி சொல்லுங்கள், எப்போ பார்த்தாலும் பயமுறுத்திக்கிட்டே இருக்காதீங்க.
அவங்களுக்கு எளிமையான கட்டளைகளை கட்டளைகளை கொடுங்க, அவங்களுக்கு கஷ்டமான கட்டளைகளை கொடுக்காதீங்க என்று அவருக்கு உபதேசம் கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த நபிமொழிகள் எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். கண்ணியத்துக்குள்ளே அல்லாஹ் தாலா வந்து இந்த சமுதாயத்தை தேர்ந்தெடுத்திருக்கான். இப்போ கதாலிக்க ஜஅல்நாக்கும் உம்மத்த வசத்தன், நாம் உங்களை ஒரு நடுநிலை சமுதாயமாக தேர்ந்தெடுக்கிறோம் சொன்னான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா சொன்னால் குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் லின்னாஸ், நீங்கள் உங்களை நாம் சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கோம். இதெல்லாம் எதுன்னு சொன்னோன்னா தாமுருவன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். இன்னொரு இடத்துல சொல்கிறான் யாமுருகும் பில் மஅரூஃபி வ யன்ஹாஹும் அனில் முன்கரி வ யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத்து வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ வ யதவு அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம். இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நன்மை செய்யுமாறு அவர்களை ஏவுகின்றார், தீமைகளிலிருந்து அவரை தடுக்கின்றார், மேலும் அவர்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதிக்கின்றார், தூய்மை இல்லாதவற்றை தடை செய்கிறார், மேலும் அவர்கள் மீதுள்ள சுமையை இறக்குகிறார், அவர்களை பிணைத்திருந்த விலங்குகளை உடைத்தருகிறார். இது இறை தூதருடைய ஒரு பணி, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பணி. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி நாம் மக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் சொல்லிவிட்டு இறைவன் சொல்கிறான், உங்கள் தந்தை இப்ராஹிமின் மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லீம்கள் என்று தான் முன்பும் பெயர் சூட்டியிருந்தான், இந்த வேதத்திலும் முஸ்லீம்கள் சொல்லலாம். கிறிஸ்தவரும் யூதம், கிறிஸ்தவர் சொல்கிறாங்க இப்ராஹிம் எங்களை சேர்ந்தவன் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறான்? யூதர்கள் இப்ராஹிம் எங்களை சேர்ந்தவன். ஆனால் யூதம் எப்பொழுது வந்தது, கிறிஸ்தவம் எப்பொழுது வந்தது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் வந்தவங்க தான் யார்? அந்த வழிப இது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு தான் யூதம் தோன்றியது. ஜி ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு தான் கிறிஸ்தவம் தோன்றியது. ஆக இப்ராஹிம் ஒரு ஒருமனப்பட்ட முஸ்லீமாக இருந்தார். இறைவன் சொல்கிறார், இறைவன் அவர் வந்து யூதராகவோ கிறிஸ்தவராக இருக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆபிரகாம் நபியை என்ன செய்கிறாங்க? முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், யூதர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், சாபிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். உலகத்திலே கிட்டத்தட்ட பெரும்பான்மையான மக்கள் யாரை ஏற்றுக்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கிறாங்க. ஆக இப்ராஹிமுடைய மார்க்கம் சொன்னான். ஏன் அல்லாஹ் இதுக்கு முன்னாடி நூஹுடைய மார்க்கம், மூசாவுடைய மார்க்கம், ஈசாவுடைய மார்க்கம் சொல்ல? ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தனி ஒரு சமுதாயமாக வாழ்ந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ம மண்ணிலே இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டு முறைகளையும் ஒழித்தார். ஏக இறைவணக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் செய்தார். அவருக்கு பிறகு வந்த அத்தனை நபிமார்களும் இறை தூதர்களும் அவருடைய குடும்பத்தில் தான் வந்தாங்க. அவருடைய இரண்டு மகன்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றர்களை தான் எல்லா நபிமார்களும் வந்தாங்க. இதை எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க இல்லையா? அந்த இப்ராஹிமுடைய மார்க்கத்தில் நீங்கள் நினைச்சிருங்க, இறைவன் தான் உங்களுக்கு அப்பயும் முஸ்லீம் சொன்னால் இப்பொழுது முஸ்லீம் சொன்னா, முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ்வது. ஆக எதுக்கு தெரியுமா? தூதர் உங்கள் மீது சான்று வழங்கக்கூடியவராக இருப்பார்.
லியகூன ரசூல ஷஹீதன் அலைக்கும் வ தகூன சுஹதா அலன்னாஸ். இந்த தூதர், இறை தூதர் எப்படி தெரியுமா? உங்களுக்கு முன்னால் சான்று வழங்குவார்னா, உங்களுக்கு முன்னால் இந்த குர்ஆனுடைய அடிப்படையிலே, இறை வழிகாட்டுதல் அடிப்படையிலே எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காத்துட்டு போயிட்டார். அன்னை ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா நபிகள் பெருமானதோட அருமை துணைவியார் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா மக்கள் கேட்டாங்க, இறை தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? குர்ஆனை படிக்கலையா? கான ஹுலுக்கஹுல் குர்ஆன், அவருடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. அப்போ குர்ஆனை வந்து ஒரு கற்பனை தத்துவமாக, ஒரு தத்துவ நூலாக கற்பித்து விட்டு செல்லவில்லை நபிகள் பெருமானார். எந்த குர்ஆனை இந்த மக்களுக்கு மத்தியிலே போதித்தார்களோ அந்த குர்ஆனுடைய செய்தியின் அடிப்படையில் தாங்களும் வாழ்ந்தார்கள். அப்படி வாழக்கூடிய சொசைட்டியை உருவாக்கிட்டு போனாங்க. ஒரு ப்ராக்டிக்கலாக எப்படி நீங்கள் செயல்படுத்த முடியும் என்று காமிச்சிட்டு போனாங்க. தனி மனித வாழ்க்கையிலிருந்து, குடும்ப வாழ்க்கையிலிருந்து, அரசியலிருந்து, ஆன்மீகத்திலிருந்து, போரிலிருந்து, சகோதர சமுதாயத்தினர் பழகுவிலிருந்து, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்லேருந்து, பொருளாதார விஷயங்களிலிருந்து, எல்லா விஷயங்களிலும் இறைவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தி காண்பித்தார்கள். குர்ஆனிய சமுதாயத்தை உருவாக்கிவிட்டு சென்றார்கள். அது மாதிரி நீங்களும் வாழுங்க, அந்த மாதிரி நீங்களும் இந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு ப்ராக்டிக்கல் ரோல் மாடலாக வாழுங்க. அப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம்னாலே இந்த சமுதாயத்தில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடும். ஆனால் துரதிருஷ்டவசமாக குர்ஆனை ஓதுகிறோமே ஒழிய குர்ஆனை கேட்பதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குர்ஆனை புரிவதற்கும் குர்ஆனுடைய அடிப்படையில் வாழ்வதற்கும் நாம் தயாராக இல்லை, இல்லையா? இரவு முழுவதும் குர்ஆனை ஓதுவதற்கு தயாராக இருக்கும், இரவு முழுவதும் குர்ஆனை கேட்பதற்கு தயாராக இருக்கும், கால் கடுக்க என்று குர்ஆனை செவிமடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய சமுதாயம் குர்ஆனை புரிந்து கொள்வதில்லை, குர்ஆனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில்லை. யாராவது இஸ்லாத்தை பற்றி கேட்டால் புத்தகத்தை எடுத்து கொடுப்போம், இதுதான் இஸ்லாம் புத்தகத்தை எடுத்து கொடுப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கொடுப்போம், குர்ஆனை கொடுப்போம். என்னைக்காவது போய் இஸ்லாத்தை பற்றி தெரியணுமா, என்னுடைய வாழ்க்கையை பார், அதுதான் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய தைரியம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் வர வேண்டும். அப்படிதானேங்க? நம்ம நம்மளை பார்த்தா என்ன அப்படி வந்துடுவாங்களா, அதான் காப்பாற்றும். ஆனால் நம்ம மாறும். இது ஒரு சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, சிந்திக்க வேண்டிய விஷயம். எந்த இஸ்லாத்தை என்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, இதுதான் இறைவனுடைய இறுதி மார்க்கம் என்று நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ, அந்த மார்க்கத்தின் ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் வாழவில்லை என்றால் யார் வாழ்வார்கள்? இதுதான் அழைப்பு பணி, இதுதான் தாவா இல்லல்லா. சும்மா நாவல சொல்றது இல்லை, சொல்றது ஈஸி, செய்வது கடினம், செயல்படுத்தி காட்ட வேண்டும். ஆக அதுக்கு பிறகு சொல்றான், இதெல்லாம் சொல்லிட்டு, எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், மேலும் அல்லாஹ்வை இறுகப்பற்றிக் கொள்ளுங்கள். வஅத்தஸிமு பில்லா அப்படின்னா என்ன? அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி விடுதான். பல இடங்கள் சொல்லுவாங்க, ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக்கணும். ஒற்றுமையெல்லாம் வராது இல்லையா? நம்ம வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க தான், அஞ்சு பேர் அஞ்சு பேர் விதமாக தான் இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் இறுதியாக இறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நீங்கள் வாழுங்கள். அதான் வஅத்தஸிமு பில்லா.
ஏத்திசாம் இல்லான்னு சொல்லுவாங்க. ஆக அப்படி இருந்தீங்கன்னா அவன் சொன்னான், ஹுவ மௌலாக்கும், அவன் மிகச்சிறந்த அவன் தான் உங்களுடைய பாதுகாவலன். இப்போ நேமல் மௌலா இப்போ நேமல் நசீர், அவன் எத்தனை சிறந்த பாதுகாவலன், எத்தனை சிறந்த உதவியாளனா. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு வசனங்களிலே நமக்கு நீங்கள் சுஜூத் செய்யுங்கள், ருக்கு செய்யுங்கள், இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படியுங்கள், நற்காரியங்களை நிறைவேற்றுங்கள். நீங்கள் இந்த உலகத்திலே நன்மைகள் செழித்தோங்கவும் தீமைகளை ஒழித்து கட்டவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாய சம சமண சம அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமிக்க சமுதாயத்தை, ஒரு சமூக நல்லிணக்கமிக்க சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக போராடக்கூடிய நன்மக்களாக நீங்கள் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் இந்த மக்களுக்கு மத்தியிலே இந்த இறை தூதர் எப்படி சான்று வாழ்ந்தாரோ, எப்படி ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்தாரோ அப்படி நீங்கள் வாழுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்து கொடுங்க. அப்படின்னா இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான். அப்படிப்பட்ட இறைவனுடைய உதவியை நாம் பெற வேண்டும் என்றால் இப்படி நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் கடுமையாக முயற்சி எடுக்க வேண்டும். எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே இன்ஷா அல்லாஹ் தஆலா இறை மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக, இந்த இறை மார்க்கத்தின் அடிப்படையிலே நம்முடைய சகோதர மக்களையெல்லாம் அழைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்வானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக சமீல் அலீம் வத்துப் அலைனா இன்னக தவ்வாபு ரஹீம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.